சிறிய தவறு பெரிய தண்டனை. நீதியின் விதை. அக்பர் பீர்பால். ஒரு தோட்டக்கார இளைஞன் பேரரசர் அக்பரின் அரசாந்தை மீது தெரியாமல் சிறிது மண்ணை தெளித்து விட்டான். அதற்குரிய தண்டனை ஆறு மாத சிறை தண்டனை. அப்போது பீர்பால் தரையிலிருந்து ஒரு சிறிய விதையை எடுக்கிறார். அடுத்து அவர் செய்யும் ஒரு காரியம் எல்லாவற்றையும் மாற்றுகிறது. இது விதையை பற்றியது அல்ல நண்பர்களே, தண்டனை மற்றும் பழிவாங்குதலை பற்றியது. சற்றே பொறுங்கள். இக்கதை முடியும் போது தண்டனையைப் பற்றிய உங்கள் பார்வையை மாற்றிக்கொள்வீர்கள். இக்கதை அக்பர், பீர்பால் மற்றும் விதையும் ஞானத்தைப் பற்றியது. வணக்கம் இனிய நண்பர்களே, வருக வருக. என்னோடு அமருங்கள். இன்று உங்களை நூறு வருடங்கள் பின்னோக்கிய ஒரு பயணத்திற்கு அழைத்துச் செல்வேன். மகத்தான முகலாய பேரரசான தங்கமான பேரரசர் அக்பர், அவரின் அறிவாளியான அரசவைக்கு மதியுகமான ஆலோசனைகள் சொல்லும் பீர்பால் அவர்களிடம். இந்த சேனலுக்கு நீங்கள் புதிதென்றால் பீர்பாலை பற்றி ஒரு சில வார்த்தைகள். அவர் ஆலோசகர் மட்டுமல்ல, அரசர்களுக்கு கற்பித்த ஒரு ஆசிரியர், நகைச்சுவையை பயன்படுத்திய ஒரு தத்துவ ஞானி, பேரரசர் அக்பரின் கோபத்தையே தனது ஞானத்தால் சவாலுக்கு அழைத்தவர். அப்புறம் இன்றைய கதை இன்றைய கதை மிக அழுத்தமாக நீதி, இரக்கம் மற்றும் தண்டனை ஞானத்திற்கு இடையிழையும் மெல்லிய வித்தியாசத்தை சொல்லப்போகிறது. வாருங்கள், திறந்த மனதுடன் உங்களை ஆக்ராவின் ராஜ தோட்டத்திற்கு ஒரு அழகான காவை வேளையில் அழைத்துச் செல்கிறேன். ஒரு ரம்மியமான காவையில் ஆக்ராவின் ராஜ தோட்டத்தில் பொழுது புலர்கிறது. ரோஜா இதழ்களில் இன்னும் பனித்துளி ஒட்டியிருக்கிறது. மயில்கள் தங்கள் காலை பாடலை பாடுகின்றன. பளிங்கு நீரூற்றுகள் காலை ஒளியில் ஒளிர்கின்றன. இந்த சொர்க்கம் போன்ற இடத்தில் பேரரசர் அக்பர் நடந்து வருகிறார். அரசர்க்குரிய சிவந்த மேன்மையான பட்டாடையை தங்க நிறத்தில் சித்திரத் தையல் வழைப்பாடுடன் அணிந்திருக்கிறார். தனிமையில் இனிமையான அந்த நேரம் அவருக்கு முக்கியம் வாய்ந்தது. பின்னர் வரப்போகும் அரசவை வேலைகளுக்கு முன்னர். தெளிவான வானம், மென்மையான தென்றல் காற்று எல்லாம் மிகச் சரியாக உள்ளது. ஆனால் நமக்கு தெரியும், முழுமை என்பது எப்போதும் நிலைத்திருக்காது. ஒரு நொடியில் குலைந்து விடலாம். அரசருக்கு மிக அருகே ஒரு தோட்ட வேலை செய்யும் இளைஞன் வேலிகளை சரிபார்த்துக் கொண்டிருக்கிறான். அவனை ராமு என்று அழைப்போம். அவனுக்கு பதினேழு அல்லது பதினெட்டு வயது இருக்கலாம். அவனது கைகள் வேலை செய்து காய்பேறி உள்ளன. எளிய உடை அணிந்திருக்கிறான். அரசரை கண்டதும் அவனது கை நடுங்குகிறது. இந்து தேசத்தின் பேரரசர் எல்லா நாளும் நீங்கள் வேலை பார்க்கும் இடத்தில் நடக்க வாய்ப்பில்லை அல்லவே?
உங்களால் கற்பனை செய்ய முடிகிறதா? இந்த பேரரசின் சக்தி வாய்ந்த மனிதன் சில அடிகள் தள்ளி நிற்கிறார். ஆனால் நீயோ நடுங்கும் கரங்களுடன் வேலையை சரி செய்து கொண்டிருக்கிறாய். ராமு மெதுவாக ஓரக்கண்ணால் அரசரை பார்த்து கொண்டே தனது வேலையில் கவனம் செலுத்த ஆரம்பிக்கிறான். அந்த நேரம் பார்த்து அவனது மண்வெட்டி கை தவறி கீழே விழுகிறது. அது விழுந்த வேகத்தில் ஈரமான கரிய மண் காற்றில் பறந்து, ஐயோ, நேரடியாக அரசரின் தூய பட்டாடையின் மீது விழுகிறது. அரச தோட்டமே அமைதியுடன் ஸ்தம்பித்தது. பறவைகள் பாடுவதை நிறுத்திவிட்டன. நீரூற்றுகள் நீரோட்டத்தை நிறுத்திக் கொண்டன. காற்று கூட ஒரு நிமிடம் தனது மூச்சை நிறுத்திக் கொண்டது. அக்பரின் முகம் மாறுகிறது. அவரின் முகத்திலிருந்து அமைதி குலைந்தது. அவரது கண்கள் ஒரு மின்னல் வேகத்தில் கோபமுகமாக மாறியது. அவரது தாடை இறுகியது. அவரது பேச்சு சத்தத்துடன் மட்டுமல்ல, மலைகளின் மீது மோதி வரும் இடியை ஒத்தது. என்ன தைரியம் இருந்தால் அரசரின் பட்டாடையை களங்கப்படுத்துவாய்? எங்கே காவலர்கள்? காவலர்கள் தங்களது கவசம் முழங்க ஓடி வந்தனர். இந்த தோட்டக்காரனை பிடியுங்கள். அவனை ஆறு மாதம் நிலவறையில் தனியாக அடைத்து வையுங்கள். நண்பர்களே, உங்களால் இந்த சூழலை அனுமானிக்க முடிகிறதா? அந்த பாவப்பட்ட தோட்டக்காரன் ராமு மண்டியிட்டு அமர்ந்தான். அவனது முகம் பால் போல வெளுத்தது. உடல் முழுக்க நடுங்கியது. ஆறு மாதம் நிலவறையிலா? அதுவும் ஒரு விபத்து போல நடந்த செயலுக்கா? ஒரு சிறிய அறியாமல் இழைத்த செயலுக்கா? அவனது மனதில் என்னவெல்லாம் ஓடிக்கொண்டிருக்கும்? உடல்நிலை சரியில்லாத தாயார், தனது வருமானத்தை நம்பியிருக்கும் சிறிய தங்கைகள். ஒவ்வொரு நாளும் அவன் உணவு கொண்டு வந்தால் அனைவருக்கும் அன்று சாப்பாடு கிடைக்கும். அவனது நடக்க முடியாத வயதான தந்தையின் நிலை. ஆறு மாதம் நிலவறையிலா? அது அவனுக்கு தண்டனையல்ல, அக்குடும்பத்திற்கு அமைந்த மரண தண்டனை. அந்த காவலர்கள் முன்னேறி தோட்டக்காரனின் தோளை பிடித்தனர். சரியாக அந்த நேரத்தில் ஒரு அமைதியான குரல் அந்த சூழலின் இறுக்கத்தை ஒரு கத்தி போல அறுத்து வந்தது. என்னை மன்னியுங்கள் ஜஹான் பனா. எல்லோரும் திரும்பினர். அது பீர்பால். நண்பர்களே, பீர்பால் ஒரு சாதாரண ஆலோசகர் அல்ல. அவர் குரலை உயர்த்துவதில்லை, பரபரப்பு அடைவதில்லை, உடல் ரீதியாக காவலர்களை தடுப்பதில்லை. சும்மா முன்னே நடந்து அமைதி நிதானத்துடன் பேரரசை வணங்கி கூறுகிறார். ஜஹான் பனா, இந்த தண்டனை நிறைவேறும் முன்னர் உங்களை ஒன்று கேட்கலாமா? அக்பர் முகம் இன்னும் கோபத்தில் புகைந்து கொண்டிருக்கிறது. அவரது தாடை இறுகி வலிக்க ஆரம்பிக்கிறது. ஆனால் அவருக்கு பீர்பாலை தெரியும். அவரை நம்புகிறார். மெதுவாக அனுமதிக்கிறார். சரி, பேசு. நண்பர்களே, பீர்பால் இதை சிறப்பாக செய்வார். அவர் விவாதிக்கவில்லை, விரிவுரை அளிக்கவில்லை, நீங்கள் தவறு இழைத்து விட்டீர்கள் பேரரசே என்றெல்லாம் கூறவில்லை. போதிக்காமல் கற்றுக் கொடுக்கிறார். தலைவர் எப்படி வேலை செய்கிறார் என்று பாருங்கள்.
அந்த சர்ச்சைக்குரிய மண்ணில் அமர்ந்து மிகச் சிறிய ஏதோ ஒன்றை கையில் எடுக்கிறார். தனது விரல்களுக்குள் வைத்து அனைவரிடம் காட்டி, பேரரசே, இது என்ன என்று கேட்கிறார். முழு தோட்டமும் அவரையே கவனிக்கிறது. ஒரு விதை, அதற்கென்ன என்கிறார் அக்பர். ஆம், சிறிய விதைதான் என்கிறார் பீர்பால், அதை காலை கதிரொளியில் காட்டியபடி. உங்கள் உள்ளங்கையிலேயே தொலைந்து போகக்கூடிய உங்கள் நகக்கண்ணை விட சிறியது.
சிறகு போல எடை குறைவானது.
முக்கியமற்றது என்றெல்லாம் கூறலாம் தானே? எல்லோரும் ஆமோதிக்கின்றனர். ஆம், சிறிய விதைதான், அதற்கென்ன? இப்போது அந்த விதையை மெதுவாக மண்ணில் அழுக்கி வைக்கிறார். அரசரை பார்த்து கூறுகிறார், பேரரசே, இந்த விதையை இன்றே விதைத்து நீரிட்டு சூரிய வெளியும் அதற்கான காலமும் கொடுத்தால் இன்னும் சிறிது வருடத்தில் அது என்னவாகும்? மெதுவாக நிறுத்தி எல்லோரும் சாய்ந்து பார்க்க, இந்த மிகச் சிறிய முக்கியமற்ற விதை ஒரு நாள் வலிமையான பெரிய ஆலமரமாக முடியும். அப்போது அதன் கிளைகள் இந்த முழு தோட்டத்தையும் வியாபித்து பல பேருக்கு தகிக்கும் வெயிலிலிருந்து நிழல் கொடுக்கும். அதன் வேர்கள் மண்ணை கிழித்துக் கொண்டு வளர்ந்து மழை நாளில் மண் அரிப்பை தடுக்கும். பறவைகள் அதன் கூடுகளை அதன் மேலே கட்டி தலைமுறை தலைமுறையாக தனது வம்சத்தை தழைத்தோங்க செய்யும். வழிப்போக்கர்கள் அதன் நிழலில் இளைப்பாறி அவர்களது பயணத்தை சுலபமாக்குவர். குழந்தைகள் அதன் குடை போன்ற நிழலில் விளையாடி தங்கள் வாழ்க்கையின் அரிய நினைவுகளை உருவாக்குவர். விவசாயிகள் அறுவடை நேரத்தில் அதன் நிழலில் அமர்ந்து தங்கள் கதைகளை பரிமாறியபடி உணவு உண்ணுவர். முதியோர் தங்கள் அந்திம காலத்தை அதன் நிழலில் இளைப்பாறி அமைதியாக கழிப்பர். ஒரு சிறிய விதை, அளவற்ற வரங்கள், பல நூறு உயிர்களின் வாழ்வை தொட்டுச் செல்லும். எல்லாம் நமது கண்ணாலேயே காண முடியாத ஒரு சிறு விதையிலிருந்து. தோட்டம் இன்னும் அமைதியாக உள்ளது. ஆனால் இது வேறு விதமான அமைதி. மக்கள் பாதத்தில் உறைந்திருக்கவில்லை.
அவரது பேச்சை கவனமாக கேட்கிறார்கள்.
அவர்களின் மனது திறக்கிறது. பீர்பால் அழைத்துச் செல்கிற இடத்திற்கு செல்கிறார்கள். இப்போது பீர்பாலின் குரல் அமைதியடைகிறது. மேலும் தீவிர தொனியில் கூறுகிறார், ஆனால் ஜகான்பனா, யோசித்துப் பாருங்கள். எல்லோரும் தங்கள் மூச்சை பிடித்து கேட்கிறார்கள். இந்த விதையை விதைக்காமல் கோபத்தில் எனது காலுக்கு கீழே போட்டு மிதித்தால் என்னாகும் என்று கேட்டபடி தனது காலை அந்த விதையின் மேலே எடுத்துச் செல்கிறார். இந்த சிறிய விதை என்னை வெறுப்பேற்றியது, அதனால் இதை அழிக்க வேண்டும் என்று நான் சொன்னால் அந்த நேரம் என்ன நடக்கும்? ஒரு சிறிய கோபம், ஒரு சிறிய ஒரு நொடி ஆத்திரம் நான் இவ்வளவு நேராக கூறிய எல்லாவற்றையும் சிதைத்துவிடும். அது கொடுக்கும் எல்லா நிழலும் போனது. அது கொடுக்கும் எல்லா பழங்களும் போனது. பறவைகள் கட்டியிருக்கும் கூடுகள் போனது. அங்கு இருக்கும் கூட்டில் பறவைக்கு குஞ்சுகள் பிறந்தே இருக்காது. அந்த குழந்தைகளின் விளையாட்டு நினைவுகள் கிடையவே கிடையாது. அங்கு இளைப்பாறிய வழிப்போக்கர்கள் அவர்களுக்கு இளைப்பாறுதல் இல்லை. அது தொட்டிருக்கக்கூடிய பல பேரின் வாழ்க்கைகள் அனைத்தும் மாறியிருக்கும். எல்லாம் நான் அந்த ஒரு நொடி கோபத்தால், அதிலும் மிகச் சிறிய ஒன்றின் மீது பட்ட கோபத்தால்.
இப்போது பேரரசர் அக்பரின் கோபம் சிறிது அசையத் தொடங்கியது. அவரது கண்ணில் இன்னும் அந்த சீற்றம் சிறிது இருந்தாலும் வேறு சிறிதும் உள்ளே போகிறது. சந்தேகம், யோசனை, சிந்தனை. நடுங்கும் தோட்டக்காரரை பார்க்கிறார். பின்னர் நிலத்தில் கிடைக்கும் விதையை நோக்குகிறார். பின்னர் மீண்டும் பீர்பாலை பார்க்கிறார். பீர்பால் மேலும் சொல்கிறார், மென்மையான இரக்கம் கூடிய குரலில், ஜஹான் பனா, இந்த இளைஞன் ஒரு சிறிய அறியாமல் செய்த தவறு இந்த விதையைப் போன்றது. மிக விரைவாக தற்செயலாக நிகழ்ந்துவிட்டது. ஒரு கணம் பதட்டத்தில் நிகழ்ந்தது. லேசாக கை தவறி நிகழ்ந்த சிறு விபத்து. ஆனால் அவனை ஆறு மாதம் கடும் தண்டனையில் ஆழ்த்தினால், ஆத்திரம் நம்மை வழிநடத்தினால், அவனை மட்டுமல்ல, அவனை சார்ந்த அனைத்தையும் நாம் அழித்து விடுவோம்.
தோட்டக்காரரை சுட்டிக்காட்டி, ஆனால் அனைவரிடமும் பேசுகிறார்.
அவரது குரலில் வலிமை கூட்டி,
அவனது வருமானத்தை நம்பியிருக்கும் அவனது தாய்க்கு எப்படி உணவு கிடைக்கும்? எப்படி வாழ்வாள்?
அவனது இளைய சகோதரிகளுக்கு இவ்வுலகில் எப்படி பாதுகாப்பு கிடைக்கும்? அவனது நடக்க முடியாத வயதான தந்தையின் நிலை? இவர்கள் அனைவரையும் யார் பாதுகாப்பார்? அவரது இறுதி காலத்தில் யார் அவரை காப்பார்? இது ஒரு மனிதனுக்கான தண்டனை அல்ல ஜஹான் பனா. இந்த ஒரு துளி கோப விதை ஒரு பெரிய மரம் முழுக்க வாழும் உயிர்களை அழித்துவிடும். பேரரசை நேரே நோக்கி கூறுகிறார், சிறிதும் தீர்ப்பு சொல்லும் தொனியினின்றி, முழுக்க சத்தியம் நிறைந்த பார்வையில். அரசாங்கத்திற்கு நாம் என்ன பாடம் கற்பிக்கப் போகிறோம்? அதிகாரம் என்பது கருணையற்றது என்றா? ஒரு சிறிய கறை ஒரு துணியை துவைத்துக் கொள்ளலாம், வேறொரு துணி வாங்கிக் கொள்ளலாம். அது அனைத்தும் ஒரு மனித உயிருக்கு இணையாகுமா? நீதிமான் என்பவர் வெறுமனே கோபம் அணிந்த ஒரு கோமாளியா? அதுதான் நாம் விட்டுச் செல்ல விரும்பும் மரபா? தோட்டம் அமைதியடைந்தது.
ஆனால் நண்பர்களே, இது வேறு விதமான அமைதி. அதிர்ச்சி கொண்ட அமைதி, சிந்திக்கும் அமைதி, மனது திறக்கும் அமைதி, இதயங்கள் மென்மையடையும் அமைதி. அக்பர் தனது உடையை கவனிக்கிறார். அந்த மண் ஏற்கனவே உதிர ஆரம்பித்து விட்டது. தட்டிவிடும் தூசியாக மாறிவிட்டது. ஒன்றுமே தெரியவில்லை. அந்த தோட்டக்கார இளைஞரை பார்க்கிறார். அக்பர் முதல் முதலில் வாளை ஏந்திய போது இருந்த வயதுதான் அவனுக்கு இருக்கும். அவனது முழு வாழ்வும் அவன் முன்னே இன்னும் உள்ளது. அவனது வாழ்க்கையே ஒரு நூலிழையில் தொங்குகிறது. அழிவிற்காக அல்லது அழிவிலிருந்து மீட்கும் ஒரு சிறிய முடிவுக்காக. நண்பர்களே, அக்பரின் முகத்தில் தெரியும் இந்த மாற்றத்தை கவனியுங்கள். வெயிலில் கரையும் பனி போல அவர் முகத்திலிருந்த கோபம் காணாமல் போகிறது. கோபம் இருந்த இடத்தில் ஞானம், புரிதல், வெட்கம் கூட வந்துவிட்டது. எல்லாம் புரிந்து கொண்ட அமைதியான குரலில் கூறுகிறார், நீ சரியாக சொன்னாய் பீர்பால். அவர் கூறியது மூன்றே வார்த்தைகள், அமைதியான குரலில். ஒரு சிறிய மண் துகளை மலை போல சித்தரித்து விட்டேன். தோட்டக்காரரை நோக்கி கூறினார், எழுந்திரு இளைஞனே. நடுங்கிய கால்களுடன் எழுந்திருந்தான். அவனது கன்னங்களில் அழுகை ஓடுகிறது. ஆனால் அது பயத்தால் அல்ல, நம்ப முடியாத ஆச்சரியத்தால், நம்பிக்கையால்.
உன்னை மன்னித்து விட்டேன் என்று உறுதியாக கூறினார் அக்பர். வருங்காலத்தில் மிகுந்த கவனமாக இரு. ஆனால் இதை அறிந்து கொள், எல்லோரும் தவறு செய்யலாம், பேரரசர்கள் கூட. பீர்பாலை நோக்கி ஒரு புன்னகையுடன் கூறினார், எது முக்கியம் என்றால் நாம் தவறு செய்வதல்ல, அதிலிருந்து நாம் என்ன கற்றுக்கொள்கிறோம் என்பதே. இப்போது உனது வேலையை செய், உனது குடும்பத்திடம் திரும்பிச் செல், உனது அம்மாவிடம் சென்று சொல், ஹிந்துஸ்தானத்தின் பேரரசர் மன்னிக்கக்கூடிய ஒரு மகனை அவர் வளர்த்துள்ளார் என்று. அந்த தோட்டக்காரரால் அவரது அழுகையினூடாக பேச முடியவில்லை. நன்றி ஜஹான்பனா, எப்போதும் உங்கள் கருணையை மறக்க மாட்டேன். எனது பேரக் குழந்தைகளுக்கு இக்கதையை கூறுவேன். எனது மனம் மாறும் முன்னே சென்றுவிடு என்றார் அக்பர். ஆனால் எல்லோருக்கும் தெரியும் அவர் நகைச்சுவைக்காக கூறுகிறார் என்று. ஏனெனில் சூழல் இப்போது மிகவும் இலக்கமாகிவிட்டது. தோட்டக்கார இளைஞன் வேகமாக செல்ல, இன்னும் சிறிது அதிர்ச்சியுடன், இன்னும் முழுவதுமாக நடந்ததை நம்ப முடியாமல் பீர்பால் தனது கையிலிருந்த தூசியை உதிரியபடியே புன்னகையுடன் சொல்கிறார், ஜகான்பனா, ஞானமற்ற நீதி மாறுவேடத்தில் பழிவாங்குதல் போல ஆகிவிடும். உண்மையான நீதி எந்த குற்றத்தின் பின் விளைவையும் எதிர்த்து நிற்கும். உண்மையான நீதி நாம் எல்லோரும் மனிதர்கள், தவறிழைக்கக்கூடியவர்கள், இரக்கத்தை நோக்கி இருப்பவர்கள் என்பதை கூறும். மேலும் உண்மையான நீதி எப்போதும் மன்னிப்பை வழங்கும்.
அக்பர் பீர்பாலின் தோளில் கையை வைத்து கூறுகிறார்.
எனக்கு மிகவும் முக்கியமான ஒரு பாடத்தை இன்று கற்றுக் கொடுத்து விட்டாய் நண்பா, இந்த அரிய அரச உடையை விட. அந்த நாளிலிருந்துதான் அக்பர் மாறியதாக ஒரு கதை உள்ளது. அவர் அப்போதும் வலிமையான அரசராகவும் வலிமை மிக்க போர் வீரராகவும் இருந்தார். ஆனாலும் அவர் அரசர்தான். ஆனால் இப்போதோ யார் ஒருவருக்கும் குற்றவாளியோ உதவியாளரோ எதிரியாக இருந்தாலும் ஒரு தண்டனை அளிக்கும் முன் நிறுத்தி யோசிப்பார். ஆசுவாசப்படுத்திக் கொண்டு அவர் தன்னிடமே ஒரு சிறிய கேள்வியை கேட்டுக்கொள்வார். இது நீதியின் பேச்சா அல்லது என் கோபத்தின் பேச்சா என்று. அந்த ஒரு கேள்வி, அந்த சிறிய சிந்திக்கும் நொடி, அதுதான் அவர் அரசாட்சி புரியும் விதத்தை மாற்றியது. அந்த விதை, அந்த உண்மையான பீர்பால் விதைத்த விதையா? பாரம்பரியம் கூறுகிறது அது மிகப்பெரிய ஆலமரமாக வளர்ந்தது என்று. பல தலைமுறையாக மக்கள் அதன் நிழலில் அமர்ந்து அதன் கதையை கூறுவர். எப்படி ஒரு சிறிய விதை ஒருவரது வாழ்வை காப்பாற்றியது என்பது, எப்படி ஞானம் கோபத்தை வென்றது என்பது. அந்த மரத்தை கருணையின் மரம் என்று அழைத்தனர். நண்பர்களே, அது நம்மையே கேட்க வேண்டும் அல்லவே? நாம் நமது வாழ்க்கையில் எத்தனை முறை இதே போன்ற ஒரு சூழலை சந்தித்திருக்கிறோம்? பேரரசர்களிடமோ தோட்டக்காரர்களிடமோ அல்ல. நம்மை ஒருவர் சாலையில் முந்தும்போது ஆத்திரம் நமது நெஞ்சு வரை வருகிறது. ஒரு சக ஊழியர் காலக்கெடுவில் ஒரு வேலையை முடிக்காமல் இருந்தால் நாம் அவரிடம் கத்தி அவரை அவமதித்து, ஒரு குழந்தை ஒரு விலைமதிப்பற்ற பொருளை அறியாமல் உடைத்தால், ஒரு நண்பன் நம்மை ஏமாற்றினால், இந்த சூழலில் நாம் கோபம் நம்மை கட்டுப்படுத்த விடுகிறோமா, அல்லது மெதுவாக சிந்தித்து இங்கு நான் எதை அழைக்கிறேன் என்று கூறுகிறோமா?
அந்த சிறிய விதையில் புதைந்துள்ள ஞானங்கள் இவைதான். முதல், ஒவ்வொரு செயலின் விளைவுகளும் நாம் அறியாத விதத்தில் அலை அலையான விளைவுகளால் நம்மை பாதிக்கும். ஒருவரை தண்டிக்கும் போது அவரை மட்டும் தண்டிக்கிறதில்லை, அவருடன் தொடர்புடைய அனைவரையும் அது பாதிக்கும், அவர்களது குடும்பத்தை, அவர்களது திறமையை. இரண்டாவது, கோபம் கம் கண்ணை மறைத்து நம்மை குருடாக்கும். அக்பர் ஆத்திரம் கொண்ட அந்த ஒரு நிமிடம் அவர் ஆடையை மட்டுமே கவனித்தார். அந்த தோட்டக்காரரின் குடும்பத்தையோ அவருக்கும் அவரது குடும்பத்திற்கும் இழைக்கும் அநீதியையோ கவனிக்க தவறிவிட்டார். ஆத்திரம் என்பது நம்முடைய பார்வையை குறுக்கி நம்முடைய வலி, நமக்கு இழைக்கப்பட்ட குற்றம், நமது அகங்காரத்தை மட்டுமே பார்க்க செய்யும். மூன்றாவது, உண்மையான அதிகாரம் என்பது கடுமையான தண்டனை அளிப்பதல்ல. உண்மையான அதிகாரம் கருணை காட்டுவது மட்டுமே. யார் வேண்டுமானாலும் அழிக்க முடியும். நம் கீழே உள்ளவரை அழிக்க பெரிய திறமை தேவையில்லை. ஆனால் அவர்களை தூக்கிவிட அவர்களிடம் மனிதாபிமானத்துடன் இருக்கதான் உண்மையான வலிமை வேண்டும்.